ஹலோ தங்களை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, நிறைய பேருக்கான ஒரு ப்ராப்ளம், கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாத்துக்குமான ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் அப்படின்னு தான் சொல்லுவேன். உண்மையாகவே நான் ஒரு 20 டேஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு hair fall, heavy hair fall, நிறைய மெடிசன் சாப்பிட்டு அதனாலேயே எனக்கு ரீக்ரோத் பண்ண ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆனாலுமே எனக்கு ரீக்ரோத் ஆகிடுச்சு. அதுக்கான ஒரு டிப்ஸ் தான். வெரி சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம ஈஸியான ஒரு மெத்தடில் தான் ஆயில் தயாரிக்க போகிறோம். இது ஒரு எண்ணெய், வாரத்துக்கு 2 டைம் மட்டும் இதை யூஸ் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே வேண்டாம். வீட்டில் இருக்கிறது தான். வெந்தயம், நம்ம செம்பருத்தி பூ, ரெண்டாவது கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம்ல, பெரிய நெல்லிக்காய், அதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி நம்ம சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் வேணாம், கூலிங் ரொம்ப ரொம்ப கூலிங் தேங்காய் எண்ணெயில் நல்லா ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா 1 ஹவர் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அப்படி கொதிக்க வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் அதோட எசன்ஸ் நல்லா இறங்கி வரும், நமக்கும் முடி நல்லா க்ரோத் ஆகும். இல்லை அப்படின்னு நம்ம இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து வடிகட்டி தேய்க்கலாம் அப்படின்னு. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. நல்லா அது வந்து இறங்கவும் இறங்காத சாறு. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது உண்மையாகவே முடி ரீக்ரோத் ஆக செம்ம சான்ஸ் இருக்குது. நான் இந்த மாதிரி தான் எடுத்து வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எப்பயுமே வாரத்துக்கு 2 நாள் வந்து தலையில் தேய்ச்சிட்டு, நைட்டு தேய்ச்சிட்டு மார்னிங் குளிச்சிடுவேன். அப்போது கொஞ்சம் மூஞ்சியில் எண்ணெய் வடியாமல் இருக்கும். ரெண்டாவது எண்ணெய் வடிஞ்சால் பிம்பிள்லாம் வரும் ஆயிலி ஸ்கின்னுக்கு. அதனால் இது பிரச்சனை கிடையாது. இது நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கூட கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் என்னென்னா, அந்த நம்ம வடிகட்டினதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த பவுடர்லாம் மீதி மிச்சம் இருக்கும்ல, அதில் கொஞ்சம் தயிரோ இல்லை ஒரு லெமன் ஜூஸோ ஆட் பண்ணி, இல்லை ஆலோவேரா, ஃப்ரெஷ் ஆலோவேரா இருந்தால் கூட அதோடு சேர்த்து ஒரு மிக்சிங் போட்டு அப்படியே நம்ம ஒரு ஹேர் பேக் ஒன்று போட்டோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ரெண்டாவது நல்ல ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுனால ஹேர் க்ரோத் வந்து நிறைய 100% நிறையாவே ஹேர் க்ரோத் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.